வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் Shark Boys. இனி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் நிறைய ஓரா மீன் கிடச்சிது. இந்த ஓரா மீனை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துட்டு இப்போ நம்ம வீட்டில் கொஞ்சம் சமைச்சு சாப்பிட போகிறோம். ஸோ அதை தான் உங்களுக்கு நான் தெளிவாக காமிக்க போகிறேன் பாருங்கள். இருக்கிறதுலே இந்த ஓரா மீனுங்கிறது வந்து ஒரு நல்ல வேறு லெவலான ருசியான ஒரு மீனுங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி மீன்களை விரும்பி சாப்பிட்றீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீனோட ஸ்பெஷலான நிறைய தன்மைகள் இருக்குது, அதெல்லாமே சொல்கிறேன் பாருங்கள். இந்த மீனில் மெயினான விஷயன்றதுனா க்ளீன் பண்ணுறது மட்டும்தாங்க. இப்போ இந்த மீனை க்ளீன் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய கஷ்டமான விஷயம்னு சொல்லலாம். ஏன் இந்த மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டங்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். இந்த கையில் பிடிச்சிட்டு இருக்க அந்த முள்ளுல ஏகப்பட்ட விஷத்தன்மை இருக்குது. கொஞ்சம் லைட்டாக கையில் ஏறிச்சினாலே போதுங்க, உங்களால் ரொம்ப நேரத்துக்கு வலி தாங்கவே முடியாது. அவ்வளோ மோசமாக கடுக்கும். சும்மா எப்படி சொல்கிறது, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, அடுத்த வேலையும் செய்ய முடியாது. புதுசாக குத்துறவங்களுக்குலாம் நம்மளால் தாங்கிக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அப்பேற்பட்ட இந்த மீனை ஏங்க நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறீங்கன்னு கேட்டோன்னா, அதுக்கு காரணம் இந்த மீனோட ருசி தாங்க. எப்பவுமே நார்மலாக எல்லா டைமும் கிடைக்காத இந்த மீன் ஏதாவது ஒரு சீசன் டைமில் மட்டும்தான் நிறைய கிடைக்கும். அந்த டைமில் நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மீன்களை விற்பனை செய்கிறதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா இந்த மீனை எடுக்கும் போதும் கையில் குத்திரும், அதை வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் எப்படியாவது கையில் குத்திரும். அதனாலே யாருமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்க மாட்டாங்க. இதை விற்கிறதுக்கும் வந்து யாருமே எடுக்க மாட்டாங்க. ஒரு சில இடத்துல கொஞ்சம் நேக்காக இந்த மீனை பிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருமே வந்து கொஞ்சம் ஈஸியாக விற்பாங்க. ஆனால் இந்த மீனோட டேஸ்ட்டை பற்றி சொல்லணும்னா வேறு லெவலாக இருக்குங்க. இப்போ இந்த மீனை எப்படி க்ளீன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பாருங்களேன். இந்த மீனை க்ளீன் பண்ணுறதாங்க இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம். நீங்கள் இந்த வீடியோ தெளிவாக பார்த்தீங்கன்னா இந்த மீனை எப்படி க்ளீன் பண்ணுறாங்க, எப்படி பக்குவமாக கையாளுறாங்கன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த ஒரு ஆபத்தான மீன் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபா ரேட்டுக்கு விற்கிது. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ ரேட்டுக்கு இதை விற்கிறாங்கன்றதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மீனோட முக்கியமான தன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனை சாப்பிட்டோம்னா நல்லா தூக்கம் வரும்.
இது மாதிரி மீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன செவுள்களாக தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சமைச்சா தான் அந்த மீனோட ருசியே கொஞ்சம் தனியாக தெரியும். இப்போ பாருங்கள் நண்பர்களே.
இந்த மீனை நாங்கள் எங்கள் ஊரில் சுண்டை வச்சு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் அந்த வறுத்து பொரித்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் லைட்டாக படுத்துனா போதுங்க, அண்டு செம்ம சுகமான தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி மீன்களை சாப்பிட்டு தூங்கியிருக்கீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த மீனை க்ளீன் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனில் இருக்கிற குடலை நம்ம கிளியராக தெளிவாக எடுத்துடணும். அந்த குடலில் பார்த்தீங்கன்னா பிச்சுன்னு சொல்ல போகிற க்ரீன் கலரில் ஒரு சின்ன இது ஒன்று இருக்கும். அது மட்டும் கலங்குச்சுன்னா அந்த மீனோட டேஸ்ட்லேயுமே கலந்து சுத்தமாக மீனே ஸ்பாயில் பண்ணாங்க. அதனால் அந்த குடலை மட்டும் நம்ம பக்காவாக எடுத்துடணும். அந்த குடலில் இருக்க அந்த பச்சையான பிச்சை மட்டும் தனியாக எடுத்துட்டோம்னா அந்த குடலையே குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா நீங்கள் பார்த்துக்கங்களேன்.
இப்போ நம்ம மீன் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது நம்ம இதில் என்ன மசாலா சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அந்த மீன் வறுக்கிறதுக்கு, மீன் குழம்பு வைக்கிறதுக்குன்னே தனியாக நம்ம வந்து மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம். அதில் நாங்கள் செய்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக வரும். உங்கள் வீட்லேயும் நீங்கள் வந்து ஸ்பெஷலாக ஏதாவது நீங்களே மளிகை பொருட்களை வாங்கி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்பீங்க. அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டனாலே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கடை மசாலா போடுறத விட இந்த மாதிரி நம்ம மசாலா செஞ்சு சாப்பிட்டனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுபோல் எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தாங்க மீனை பொரிப்போமே. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து ஃபுல்லாக மசாலா போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பொரிக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா உங்களை மாரி எல்லார் வீட்லேயும் இருக்க மாதிரி தோசைக்கல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோங்க. நாங்கள் செய்கிறதே வேறு டிஃப்ரெண்ட்டான பாத்திரத்தில் தான் செய்வோம். அது எங்கள் ஏரியாவில் எல்லாருமே அதிகபட்சம் இப்படி தான் பண்ணுவாங்க. யார் யார் ஊர்லலாம் இந்த மாதிரி சமைப்பாங்கன்றதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறதுல ஒரு வேறு ஒரு மீன் ஒளிஞ்சிட்ருக்கு. அது என்ன மீனுன்றதையும் கொஞ்சம் கடைசியாக சொல்கிறேங்க. ஏன்னா இந்த மீனில் ஃபுல்லாமே எல்லாமே ஓரா மீன் தான் இருக்குது. ஆனால் இதில் ஒரே ஒரு வேறு மீன் ஒன்று ஒளிஞ்சிருக்குன்னா பார்த்துங்களேன். அது எந்த மீனுன்னு சொல்லிட்டு நானும் கடைசியில் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் இப்போவே தெரிஞ்சதுன்னா அப்போவே ஒரு கமெண்டில் தட்டி விட்ருங்க. இந்த வீடியோவில் இந்த ஓரா மீனுக்கும் அதுக்கப்புறம் இது கூட இருக்க இன்னொரு மீனுக்கும் என்ன தான் வித்தியாசம் இருக்குன்னு சொல்கிறது உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன் பாருங்கள். ஆனால் இது கூட இருக்க இன்னொரு மீனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நானூறுரூவாய்க்கு மேலேயே விற்கும் அந்த மீன் தான். ஆனால் ஓரா மீனோட விலை கம்மி தாங்க. அதிகபட்சம் இரநூறுலேருந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா விற்கணும் பார்த்துங்களேன். இப்போ இந்த மீனை நான் உங்களுக்கு தெளிவாக டேஸ்ட்டு சாப்பிட்டே காமிக்க போகிறேன்னா பார்த்துங்களேன். இப்போ மீன் எல்லாமே சூப்பராக ஊறி போச்சு. இதை நம்ம சூப்பராக அப்படியே வறுத்து பொரித்து சாப்பிட வேண்டியதான்.
ம்.
ஒரு பீஸ் கையில் கடை
ம். ஆ.
வேறு வேறு
ஆ.
திருப்பு.
இந்த கடை வறுத்த மீனை பொரிச்சாத சொல்லு. எண்ணெய் ஊற்றணும் இருப்பா. எண்ணெய் ஊற்றணும்.
இப்போது இந்த மீனோட கலந்துருக்க வேறு மீன் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மீன் தாங்க நம்ம ஊரில் வந்து கன்னிப்பாறைன்னு சொல்லுவோம். பாறையிலே கொஞ்சம் நல்ல ருசியான ஒரு பாறை மீனுன்னு சொல்லலாம். அந்த கன்னிப்பாறையோட வால் பீஸ் தான் ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்ம போட்டோம். இப்போ அந்த மீனுக்கும் நம்ம நார்மலாக அந்த ஓரா மீனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும், எவ்வளோ டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு உங்கள்ட்ட தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் பார்க்குறதுக்கு எல்லா மீனுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனோட சதையுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த டியூனா ஃபிஷ்களோட சதை மட்டும் நல்லா ரத்தமாக அப்படியே இருக்கும். ஆனால் இது மாதிரி மீன்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து செந்நிறத்தில் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த மீனை செஞ்சு இந்த மீனோட சதை ரெண்டுமே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது, இதனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றது உங்கள்கிட்ட நான் தெளிவாக காமிக்க போகிறேன்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா மீனை பொதுவாகவே பொரிக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய தோசைக்கல்ல தான் வந்து பொரிப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் மட்டும் இந்த கெடாவில தாங்க நாங்கள் பொரிப்போம். உங்கள் ஊரில் வந்து இந்த கெடாவி பேரை என்ன சொல்லுவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மீன் சாப்பிடுங்க.
ஏன்னா எங்கள் ஊரில் வந்து இந்த பாத்திரத்தை கெடாவின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் பார்த்தீங்கன்னா பாத்திரத்தோட பேரும் சரி, மீனோட பேரும் சரி, எல்லாமே வந்து நேமை வந்து மாறி மாறி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கேட்கும்போது நல்லா கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுபோல் உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பாத்திரம் பேர் என்ன சொல்லுவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஃபிஷ் எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு சூப்பராக வந்துடுச்சு. இதை நம்ம சாப்பிட்டு காமிக்கிற பாருங்க.
நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஓரா மீன் வறுவல் வறுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு மீன். இது என்ன மீனுன்றத நீங்க வந்து சொல்லுங்க.
வவ்வால் பாரு,
இதுதாங்க பாறை மீன்.
வவ்வால். ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஓரா மீன்களோட கலந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் பாறை இருந்துச்சு. அந்த பாறையை வந்து நாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு செம்மையா சாப்பிட போறேன் நானு. இந்த பீஸை மட்டும் நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க நண்பர்களே, பாறை மீன்னாலே பாறை இதுதாங்க. அந்த மீனோட சதையோட கலரே எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு ஃப்ரெஷ் மீன்னா நம்ம உதிச்சு பார்த்தனாலே அவ்வளோ ஒரு மாதிரி கரெக்டா இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட். இது பாத்தீங்கன்னா இதுதான் வந்து ஓரா மீன், சரிங்களா? இந்த ஓரா மீனுக்கும் இந்த பாறை மீனுக்கும் பெருசா ஒன்றும் டிஃப்ரெண்டே வராதுங்க. எல்லாமே அதே கலர் தான் இருக்கும். டேஸ்ட் டிஃப்ரெண்ட் வரும், ஆனா எல்லாமே செம ருசியாவே இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி மீன்கள் விரும்பி சாப்பிட்றீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய நண்பர்கள் நினைப்பீங்க நீங்க மட்டும் சாப்பிட்றீங்களே எனக்கு தர மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் தர அளவுக்கு நமக்கு இன்னும் மீன் கிடைக்கல. ஒரு நாள் எல்லாருக்கும் கண்டிப்பா தரணும்னு நானும் நினைக்கிறேன், பார்க்கலாம். என்னைக்குமே மீன் மட்டும் தனியா சாப்பிட்டா ஆகவே ஆகாது, சரியா இருக்காது. ஏன்னா அந்த மீன் மரியாதை இல்லை. சாப்பாட்டோட ஒரு வாய் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் சாப்பிட்றதுல அது ஒரு சுகம் தனி. மீன் எப்பவுமே நமக்கு சைடிஷ் தான்.